இப்போ நம்ம கம்மாயிலேருந்து வர்ற தண்ணியில் இப்போ நம்ம மீன் பிடிக்க போகிறோம். பக்கத்தில் ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த தண்ணி எங்கேருந்து வருது? இந்த ஊருக்கு இந்த சரௌண்டிங்கில் ஒரு 5 கிராமத்துக்கு விவசாயத்துக்கு பாசனமாகக்கூடிய கம்மாயிலேருந்து மடையில் தண்ணி வந்து இந்த மேலே வருது. இப்போ இந்த தண்ணி இந்த வாய்க்காலில் போகும்போது பக்கத்தில் ஒரு சின்ன ஓடை இருக்குது. இந்த ஓடையில் தண்ணி பாஞ்சி அதில் பெருகி கிடக்கும்போது இந்த மீனெல்லாம் வந்து அதில் ஒதுங்கும். ஒதுங்கி அந்த சைடில் கிடக்கும்போது நம்ம இப்போ இந்த வலை கட்ட போகிறோம். இது வந்து 2 கண்ணு வலைன்னு சொல்கிறது. இதில் சிலேப்பி, கெளுத்தி, கொஞ்சம் பெருவகையான கெண்டைகள் மாட்டக்கூடிய வாட்டம் உள்ள வலை இது. அதே மாதிரி இன்னொரு வலையும் கட்ட போகிறோம். இந்த ரெண்டாவது வந்து இந்த ஒரு விரல் உள்ள வலையை நம்ம கட்டுறோம். ஸோ இந்த வலையில் என்ன மீன் மாட்டும் அப்படின்னு பார்த்தா, இதில் சின்ன இந்த வாழைக்கண்டை இருக்குது. வாழைக்கண்டை, சல்லிக்கண்டை, ஐரை, அதே மாதிரி ஆறா கூட இதில் மாட்டக்கூடிய தன்மை இந்த கண்ணில், இந்த வலைக்குள்ள கண்ணுக்குள்ள தன்மை இதுதான். அதனால் இப்போ இந்த 2 வலையும் இந்த சின்ன ஓடையில் நம்ம கட்ட போகிறோம். கட்டிட்டு மீன் எவ்வளோ வருதுன்னு வீடியோவில் காமிக்கிறோம். வாங்க போகலாம் மீன் பிடிக்க. இப்போ அந்த கெண்டை குஞ்சு வலையை கட்டியாச்சு. இந்த பாருங்கள், அதுலேருந்து இவ்வளோ தூரம் கட்டியாச்சு. இப்போ இதோட நம்ம முடிக்கிறோம். இப்போ இந்த வலை நம்ம கட்ட போகிறோம்.
கட்டுவோம்.
தம்பி சின்ன பையா, இந்த வலையில் என்ன மீன் வரும்?
கெண்ட மாட்டோம்.
வேற என்ன மாட்டோம்?
மாட்டோம்.
ஜிலேபி மாட்டோம்டா, ஜிலேபி ஜிலேபி.
ஜிலேபி மாட்டோம். எங்களுக்கு அப்புறம் சாப்பிட்றாங்க ஜிலேபி. எப்படி?
நீ அந்த ஜிலேபி சாப்பிட்லாம், அது குழம்பு வைக்காமல் சாப்பிட்லாம். இது குழம்பு வச்சு தான் சாப்பிட முடியும்.
அது நான் குழம்பு வச்சு சாப்பிடுவேன்.
இந்த இடம் வந்து அந்த தண்ணி போகுதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் இதில் வந்து 2 விவசாயிக்கு வந்து வாய்க்கா போட்டிருக்காங்க. 2 இடத்துக்கு போகிற தண்ணி இது பிரித்து வரும். ஒன்றும் அந்த பக்கம் போகும், ஒன்று இந்த பக்கம் வரும்.
எடுக்க முடியலனே.
இது உள்ள கசிவு ஏற்படுற தண்ணி தான் இது, இந்த ஓடை. அதனால்
அப்படி அப்படி கரெக்டா?
மொல்லமாக மொல்லமாக பண்ணுங்க தம்பி, நிதானமாக பண்ணுங்க, பொறுமையாக.
இது என்னது?
தம்பி எதுப்பா இதாடா தெரியாதா உனக்கு?
இது தெரியாது.
ஐயோ, நம்ம ஊரில் கிராமத்தில் தண்ணியில் நிறைய இடத்துல இந்த மாதிரி ஓடையில் நிறையா இடத்துல கிடக்கும்பியா.
பேர் என்ன? பேர் என்ன?
இது பேரா? இது பேரும் தெரியாதா?
தெரியாது.
ஐயோ, இது பேர் தான் தம்பி தொட்டா சினிங்கின்னு சொல்கிறது.
ம்.
அப்படின்னா என்னது?
என்னது தொட்டா சினுங்கின்னா தெரியாதா?
தொட்டா சுருங்கினா அப்படின்னா என்னது?
இப்போ நான் சொல்லும்போது நீங்கள் ரெண்டு பேரும் இந்த இலையில ரெண்டு பேரும் விரல் வைக்கணும்.
தெரியாது. ம் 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 ம்
இப்போ இப்படி இருக்கா இந்த விரல் இது? இப்போ நீங்கள் கை வைங்க, இதில் விரல் வைங்க. நான் என்னாச்சு?
சுருங்குது.
சுருங்குதா?
ம்
இதுதான் சினுங்கிறதுன்னு சொல்கிறது. கை வை, இங்கே கை வை, கிட்டத்தில் கை வை. அந்த வச்சாச்சா? எல்லாம் நல்லா விரிசலாக இருந்த வேலையெல்லாம் எப்படி ஆயிடுச்சு?
சுருங்கிருச்சு.
சுருங்கிடுச்சா?
ஆமா,
கை வச்ச இந்த மாதிரி நான் தொடுறேன், தொட்ட உடனே என்னாது? இந்த
சுருங்கு.
சுருங்குது.
இலை எப்படி சுருங்குது பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் தொட்டா சுருங்கி. ஓகே.
சுருங்குதா? அப்படியே மடங்குதா?
நாப்பி
அந்த காலத்தில் உள்ள பேரே இது. அதுதான் இதோட தன்மையும் இதுதான்.
டங் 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 டங்.
அப்படி அங்கிட்டு
அதனால் ஒரு முக்கியம், அதை ஒன்றும் பண்ணாதீங்க தம்பி, அது பாவம், அதுவும் ஒரு உயிர் தானே.
நாப்பி நாக்கி
நம்ம வலை வந்து இதோட
பெரிய அலை.
நத்த கிடக்குது.
முடியுது.
நத்த வேணுமானே?
உள்ளே போகலாம்.
அது சிக்குது.
அடுத்து என்ன பண்ணுவோம்?
ஏ சின்ன பையா பார்த்து போப்பா.
நீங்க பார்த்து வாங்க. கட்டாடா. இதுதான்.
அது என்னடா அது?
கட்டை புறா மீன்.
பார்க்க போமா? வலையில மாட்டிருக்கான்னு பார்க்க போமா?
பார்க்கலாம்.
ஏ கீழே விழுந்துடாதீடா. ஐயோ என்னடா இப்படி பண்ணுறீங்க தம்பி, பார்த்து பொறுமையாக வாங்கப்பா.
வாங்க
சரி சரி சரி.
ஐயோ
மாட்டுக்கான் பார்க்கலாம்.
இரா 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 இரா.
தூக்குங்க.
இதை பிடி, இதை பிடிச்சிக்கா, கீழே போட்டுறாத.
வாங்க. எங்கேயும் எங்க நம்ம மீன்
உள்ள மீன் இருக்கு. பாப்போம்.
மீன் டச். மீன்
இந்த ஒரு
கொரவா
குழம்பு இருக்கு.
ஆஹா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு
கொரவா.
இன்னும் மழுக்குது.
குறவா மீன் மாட்டியிருக்கு.
கொரவா மாட்டி இருக்கு. புறா மீன் மாட்டி இருக்கு.
ஏய் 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 தாவிரும், பிடிச்சிக்கணும் அண்ணா. ஏய் கெட்டியாக பிடிச்சிக்க, ரெண்டு பேரும் விளையாட்டுத்தனமாக இருக்கீங்க, கீழே போயிடும் பார்த்துக்க, பிடிச்சிக்கங்க. பிடிங்க தம்பி.
பாத்திரம் வந்து சட்டி, மீன் சட்டி.
ம் என்ன மீன் சட்டியா? ஆஹா, அருமையாக பேராயா.
அந்த ஒரு மீன் மாட்டிக்கு.
அடுத்து ஒரு கெண்டை மாட்டிருக்கியா?
கெண்டனா கெண்டையா?
மஞ்சள் கண்டை,
அருமையான கெண்டை, சல்லி கெண்டை.
மஞ்ச கண்டை,
செல்லி கண்டை,
என்ன கெண்டை?
தங்க கண்டை, தங்க கண்டை.
தங்க கண்டை,
தங்க கெண்டை இல்லை, சல்லி கெண்டை.
செல்லி கண்டை.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்டா. இன்னைக்கு குழம்பு சூப்பரான மீன் மாட்டிடுச்சு இன்னைக்கு.
அதான் வந்துருச்சு வந்துருச்சு. சரி சரி. போட்டுச்சு. மீன் மாட்டிடுச்சு.
எவ்வளோ மீன் பார்த்தீங்களா?
அடுத்து அங்கிட்டு போய் பார்க்கலாம் மீன்.
அடுத்ததான் போய் பார்க்கலாம் வாங்க.
எப்பா முள்ளு முள்ளா இருக்கு.
ஹே தம்பி, உள்ள சட சடன்னு சவுண்டு கேட்குது. என்ன அந்த பக்கம் இந்த நெட்டியெல்லாம் ஆடுற மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே வந்து பயங்கரமான பாம்பெல்லாம் கிடக்குன்னு சொல்கிறாங்க. அதனால ரொம்ப கவனமாக வரணும், ரொம்ப ஜாக்கிரதையாக.
டேய். ஆ
என் பின்னாலே வாங்க தம்பி.
ஆ சரிண்ணே.
சரி, இங்க ஒரு
வலை பின்னி கிடக்காடா,
ம்
முள்ளு தான் கிடக்கு.
பார்த்து வரணும். மீன் சட்டியை பத்திரமா வச்சுக்கோங்க.
ம் மீன் குதிச்சிரும்.
ஆமாம், கஷ்டப்பட்டு இப்போதைக்கு நம்ம வலையில் கட்டின மீனுங்களை இப்போ இந்த எடுத்து இந்த அன்னக்குடையில் போட்டிருக்கேன். இவ்வளோ தாங்க இப்போ மாட்டியிருக்கு. ஆமாம், அதனால் இப்போ நம்மளோட டைமிங் வந்து முடியாச்சு, சாப்பிட போகணும். அதனால் இப்போ இந்த கிடைச்ச மீனுங்களை ஜிலேபி, குறவா, ஜல்லிக்கண்டை, ஒரே ஒரு கெளுரு, அருமையான கெளுரு. முதல்ல சொன்ன மாதிரி நரிக்கெளுரோட இது இந்த கெளுரு வந்து கர்ப்பமாக இருக்குது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் என்ன இருக்கிறத நம்ம அழகாக மசாலா கொஞ்சமாக சேர்த்து சூப்பராக குழம்பு வச்சு இன்றைக்கி சாப்பாடை சாப்பிட்டு மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். ஆமாம், இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே லைக் கொடுக்கணும். இந்த பாருங்கள், இப்போ பிடிச்ச மீனை நம்ம இப்போ குழம்பு வைக்க போகிறோம். அதோட பக்குவங்க என்னங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இந்த அரைக்கு மீன் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த இலையில சுத்தமாக வச்சுருக்கேன். அதுக்கான தாளிப்பு சாமான் வெந்தயம் தனியாக இருக்குது, அங்கே கவரில் இருக்குது. இல்லை தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பில்லை. இப்போ தாளிப்பில் போட்டு இதை வதக்கி இந்த இருக்குது பாருங்கள். இதில் புளி, சீரகத்தூள், சோம்புத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லா தூளுமே புளியோடு சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த மீனை இந்த புளியில் கொஞ்ச நேரம் போடுறோம். போட்டாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ சமையல் பண்ண போகிறோம். இந்த அடுப்பில் கடாயை வச்சாச்சு, அடுப்பு பற்ற வச்சாச்சு. இந்த மேலே அடுப்புக்குள்ளே கடாய்க்குள்ளே வந்து சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இந்த சுத்தமான நல்லெண்ணெய்னா எப்படி தெரியும் அப்படின்னா, இந்த மாதிரி கலர் உள்ளது தான் சுத்தமான நல்லெண்ணெய். ஆமாம், எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ தாளிப்பு சாமான் நம்ம போட போகிறோம். அந்த வெந்தய அரிசி எடுங்க தம்பி. தாளிப்புக்கு முதல்ல வெந்தய அரிசி போடுறோம், எண்ணெய் காயட்டும். தாளிப்பு சாமான் போடுறோம். இப்போ இந்த கலக்கி வச்ச மசாலாவை தாளித்து தாளிப்பு சாமான் வதங்கியாச்சு. இப்போ அதில் ஊற்றுறோம். அவ்வளோதான்.
வேறு லெவல். இப்போ குழம்பு திறந்தாச்சு. ஆஹா, திறந்த உடனே அந்த ஆவியோட வாசனையே கமகமன்னு இருக்குது. இப்போ மசாலாலேருந்து அரிச்சு வச்ச மீனை நம்ம குழம்புல போடுறோம். குழம்புல போட்டு ஒரு கிண்டு. பக்கா குழம்பு அருமையாக இருக்குங்க. மீன் குழம்புல வெந்த மீன் அவ்வளோ அருமையாக மெது மெதுன்னு இருக்குது. ஆ ஆ சுளையெல்லாம் உள்ளே போயிடுச்சு. முள் ஒண்டியும் தான் இங்கே இருக்குது. இந்த கோழி சாப்பிடு. சூப்பர், நம்பர் 1. குளத்து மீன் குழம்பு, அதுவும் கம்மா மீன் குழம்பு. மடை திறந்து விட்டு அதில் ஓடையில் தங்கின மீன் அருமையான ருசியாக இருங்க. ஆஹா மக்களே, அருமையான வீடியோ. நல்லா குளத்து மீன் குழம்பு வீடியோ அருமையாக புளி கரைச்சி ஊற்றி பக்காவாக காரம் சாரமாக வச்சுருக்கேன். சாப்பாடு சாப்பிடும்போது சாப்பாட்டோடு சேர்த்து இந்த குழம்பு ஊற்றி பிணைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லோரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க. நன்றி.